இந்த வீடியோவில் SSC GD, SSC CHL, TNPSC, TNUSRB, TNFSB, MRB, RRB போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் முக்கியமான கேள்விகள் மற்றும் விடைகள் கேட்கப்படும்.
ஹிமாச்சல பிரதேசத்தின் தலைநகர் எது? ஹிமாச்சல பிரதேசத்தின் தலைநகர் சிம்லா. அமராவதி எந்த மாநிலத்தின் தலைநகரம்? அமராவதி ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் ஆகும். பீகார் மாநிலத்தின் தலைநகர் எது? பீகார் மாநிலத்தின் தலைநகர் பாட்னா. மேற்கு வங்காளத்தின் தலைநகர் எது? மேற்கு வங்காளத்தின் தலைநகர் கொல்கத்தா. டேராடூன் எந்த மாநிலத்தின் தலைநகர்? டேராடூன் உத்தரகாண்ட் மாநிலத்தின் தலைநகர். தெலுங்கானா மாநிலத்தின் தலைநகர் எது? தெலுங்கானா மாநிலத்தின் தலைநகர் ஹைதராபாத். மணிப்பூர் மாநிலத்தின் தலைநகர் எது? மணிப்பூர் மாநிலத்தின் தலைநகர் இம்பால். கோவா மாநிலத்தின் தலைநகரம் எது? கோவா மாநிலத்தின் தலைநகரம் பனாஜி. தமிழ்நாட்டின் தலைநகர் எது? தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை. கர்நாடகா மாநிலத்தின் தலைநகர் எது? கர்நாடகா மாநிலத்தின் தலைநகர் பெங்களூர். கேரளா மாநிலத்தின் தலைநகரம் எது? கேரளா மாநிலத்தின் தலைநகரம் திருவனந்தபுரம். லக்னோ எந்த மாநிலத்தின் தலைநகர்?
லக்னோ உத்தரப்பிரதேசத்தின் தலைநகர் ஆகும். குஜராத் மாநிலத்தின் தலைநகர் எது? குஜராத் மாநிலத்தின் தலைநகரம் காந்திநகர். ஒரே தலைநகர்களை கொண்ட இரண்டு மாநிலங்கள் எவை? ஒரே தலைநகரை கொண்ட இரண்டு மாநிலங்கள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா. அஸ்ஸாம் மாநிலத்தின் தலைநகர் எது? அஸ்ஸாம் மாநிலத்தின் தலைநகர் திஸ்பூர். ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகர் எது? ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகர் ஜெய்ப்பூர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.